முப்பது வருஷமா இருக்கிறது எனக்கு மேரேஜ் ஆகி முத்தி இருபத்தி மூணு வருஷமா இங்கே திறக்குது அதுக்கு முன்னாடி இருந்த எங்கள் மாமியாரெல்லாம் இங்கேயே திறக்குறாங்க அதை நம்பிதான் இப்போதான் லோன் போட்டு கட்டணும் சரியா நினைல விடாலே இல்லை லோன் விடாமலை சரி இப்போ எனக்கு எங்கேயுமே இடம் வேணான்றாங்க எனக்கு எ தராது கூட நான் பால இல்ல வேலை செய்யறேன்னு பசங்க ரெண்டு பையத்து

அப்படியே இருக்கிறோம் ஆனா அந்த கோயில் பிக்கப் பண்ணா எங்களை வெளியில ஏற்றாங்க எங்களுக்கு வெறும் மாற்றாட எதுவுமே கொடுக்கல நீ போ தருவா நாங்க எந்த உத்தரவாதத்தை போறது எல்லாம் ஒரு குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க வச்சுட்டு நாங்க எங்க மாற்றாட தருவா நீ நம்பி நாங்க போறோம் ஆனா இதுவே கண்டி தரல நாங்க சத்தியமா செத்துரும் எழுதி வச்சு சாவோம் கோயில் மேனையும் இந்த நிர்வாகத்து மேல மொத்தமா எழுதி வச்சுட்டா சாவோம் இதுல வந்து எந்த மாற்றமும் கிடையாது இன்னைக்கு நான் தெருவுல போய் நிக்கிறேன் நாங்க வாடகை போன என் தாரி எடுத்து காட்டுறேன் கேக்குறேன் தாரி எடுத்து காட்டு கேக்குறேன் அந்த நிலைமை எங்களை ஊர் மக்களை விட்டாங்க அதிகாரியை விட்டாங்க நாங்க எங்க எல்லாமே இருக்கு ரேஷன் கார்டு ஆதார் கார்டு ஓட்டு கரண்ட் பில்லு வீட்டு வரை நாற்பது வருஷமா கட்ட ஒருத்தவங்க கோயில் கட்டுறது எங்க